நேற்று இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்திலே நடைபெற்ற வன்னியர் சங்கத்தின் அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் உரையாற்றிய பறையர் சமூகத்தின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை அந்த மாநாட்டிலே பேசினார். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் மாநாட்டு பந்தலில் வன்னியர் சமூகத்தை சார்ந்த இன்னும் மற்ற சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பெருமளவில் ஆரவாரம் செய்தார்கள். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி ஒரு விமர்சனத்தை இப்பொழுது வைத்திருக்கிறார்கள். ஏர்போர்ட் மூர்த்தியை பறையர் சமூகத்தின் தலைவர் என்று தனக்கு தானே பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவனுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி களமிறக்குகிறது. ஏர்போர்ட் மூர்த்தி பாட்டாளி மக்கள் கட்சியிடம் பணிந்து சென்று விட்டார் என்றெல்லாம் ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தமிழகத்தில் நடப்பது என்ன? ஏர்போர்ட் மூர்த்தி வடதமிழகத்தின் ஆக பெரும் இரண்டு பெரும் சமூகங்கள் வன்னியர்களும் பறையர் சமூகமும் இன்னும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் ஒன்றிணைந்து தனக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து செயலாற்ற வந்திருக்கிறார். ஆனால் திருமாவளவனுடைய நிலை என்ன? வடதமிழகத்தில் வன்னியர்களுக்கும் பறையர் சமூகத்திற்கும் ஒரு மோதலை உருவாக்கிவிட்டு அந்த மோதலின் மூலம் வடதமிழகத்தின் பெரும்பான்மை மக்களை, பெரும்பான்மை சமூகங்களை பிளவுபடுத்தி இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் தமிழகத்தின் கோட்டையிலே தாங்களே கொட்டமடிக்கலாம் என்று நினைக்கின்ற இந்த திராவிட மாயையின் ஆட்சியான திமுக, இந்த திமுக ஆட்சியாளர்கள் திருமாவளவனை பகடை காயாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இரண்டு சமூகங்களை பிளவுபடுத்துவதற்கு திருமாவளவனை அறிவாலய அடிமையாகவே திமுக மாற்றிவிட்டது. ஒரு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சீட்டுக்காகவும் ஒரு நான்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சீட்டுக்காகவும் திருமாவளவன் மிகவும் பணிந்து போய் திமுக தலைவர் ஸ்டாலினுடைய பாதார விந்தங்களில் பணிந்து கிடக்கிறார். திமுகவிடம் மண்டியிட்டு கிடக்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தியை உடன் வைத்துக் கொண்டு தமிழகத்தின் இரு பெரும் சமூகமாக விளங்குகின்ற பறையர் சமூகத்தையும் வன்னியர் சமூகத்தையும் இன்னும் பல சமூகங்களையும் இணைத்து இந்த சமூகங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு ஏர்போர்ட் மூர்த்தியை வைத்து தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை தன்னோடு இணைத்துக் கொண்டு களத்திலே நிற்கிறார். அதனால்தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வன்னியர் சங்க மாநாட்டிலே பேசுகின்ற பொழுது அவருக்கு மிக பெரும் கரகோஷத்தை எழுப்பினார்கள் அனைத்து சமூகத்தையும் சார்ந்தவர்கள். காடுவெட்டி குரு அவர்கள் இல்லாத குறை அந்த மாநாட்டிலே இல்லாமலேயே இருந்தது. இவ்வளவு நாட்கள் காடுவெட்டி குரு அவர்கள் இல்லை என்ற குறை இருந்தாலும் கூட அந்த குறையை நிவர்த்தி செய்கின்ற வகையில் கும்பகோணத்திலே நடைபெற்ற வன்னியர் சங்க மாநாட்டிலே பேசிய அனைத்து சமூக தலைவர்களும் கிட்டத்தட்ட காடுவெட்டி குருவை போல அந்த போர்க்குணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த சமூகங்களுக்கு சமூக நீதி மற்றும் உரிமைகள் தேவைப்படுகிறது. தன்னுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவேதான் இன்று இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து வன்னியர் சங்க மாநாட்டிலே தன்னுடைய ஒற்றுமையை நிலைநாட்டி இருக்கிறார்கள். ஏர்போர்ட் மூர்த்தியை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவராகவே இருக்கின்ற காரணத்தால் ஒரு மருத்துவர் அறுவை சிகிச்சை கூடத்தில் ஆபரேஷன் தியேட்டரில் கத்தியை எப்படி பயன்படுத்துவார்? அறுவை சிகிச்சை செய்து உயிர்களை காப்பதற்காக பயன்படுத்துவார். ஏர்போர்ட் மூர்த்தி வன்னியர் சங்கம் மற்றும் பறையர் சமூக இணைப்புக்காக மருத்துவ சிகிச்சை செய்து இதய ஓட்டம் நின்றுவிடும் என்று நினைக்கின்ற இதய நோயாளிகளுக்கு கூட கத்தியை வைத்து அறுவை சிகிச்சை செய்து அவர்களை காப்பாற்றியதைப் போல இந்த வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் இருவரையும் இணைக்கின்ற வகையில் ஏர்போர்ட் மூர்த்தி அன்புமணி ராமதாஸ் அவருடன் சேர்ந்து செயல்படுவார். நான் சுருக்கமாக சுருக்கமாக சொன்னேன். மருத்துவர் கையிலே இருக்கின்ற கத்தி உயிர்களை காப்பாற்றும். ஆனால் திருமாவளவன் இன்றைக்கு கசாப்பு கடைக்காரருடைய கையிலே இருக்கின்ற கத்தியை போல இருக்கிறார். அந்த கத்தி என்ன செய்யும்? உயிர்களை மாய்க்கும். மருத்துவர் கையிலே இருக்கின்ற கத்தி உயிர்களை காக்கும். கசாப்பு கடைக்காரன் கையிலே இருக்கின்ற கத்தி உயிர்களை மாய்க்கும். அப்படித்தான் இன்றைக்கு திருமாவளவன் கசாப்பு கடைக்காரர் கடைக்காரர்கள் கையிலே இருக்கின்ற கத்தியை போல இருக்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மருத்துவர் கையிலே இருக்கின்ற கத்தியை போல இருந்து இந்த இரண்டு சமூகங்களை இணைக்கின்ற இணைப்பு பாலமாக செயல்படுகிறார் என்று பெருமிதத்தோடு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.